சாதி ஒழிப்பு போராளி, தொடர்ச்சியாக ஆதிக்க ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக களமாடி மறைந்த அண்ணன் சந்திரபோஸ் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் முதலிலே தியாகி இமானுவேல் பேரவை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் பிறந்த இந்த சமூகத்திலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வகையான நெருக்கடிகள் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூறுகளிலே இருந்த நெருக்கடிகள் தொண்ணூறுகளிலே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே இருந்த நெருக்கடிகள் எண்பதுகளிலே இல்லை. அதே போன்று அண்ணன் களமாடிய காலங்களிலே இருந்த நெருக்கடிகள் இன்றைக்கு இல்லை. அதனால் புதிது புதிதாக இயக்கங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. எத்தனை இயக்கங்கள் இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக உருவாகியிருக்கலாம். ஆனால் காலப்போக்கிலே எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அல்லது அமைப்புகள் ஒரு சமூகத்திலிருந்து உருவாக்கப்படுகிறதோ அதற்கு நேர் எதிரான கொள்கைகளே பயணிக்க வேண்டிய சூழலை உருவாக்கி கொள்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி என்ன நோக்கத்திற்காக இந்த மண்ணிலே தியாகி இமானுவேல் பேரவை என்ற இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அந்த இயக்கத்தினுடைய கொள்கை என்ன நோக்கத்திற்காக கட்டமைக்கப்பட்டதோ அதில் இம்மியளவு மாறாமல் தொடர்ச்சியாக பயணித்த ஒரு ஆற்றல் மிகு தலைவர் தான் அண்ணன் சந்திரபோஸ் அவர்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நிறைய செய்திகள் தெரியும். ஆனாலும் கூட நான் அதற்குள்ளே உள்ளே சென்று எப்படி அவர் காலத்தில் களமாடினார் என்ற செய்தியை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். ஏன் என்று கேட்டால் ஏறத்தாழ எல்லாருமே அவரை பற்றி நன்கு அறிந்தவர்கள். அதனால் அந்த செய்திகளுக்குள்ளே நான் உள்ளே போகாமல் தியாகி இமானுவேல் பேரவை, இன்னும் சொல்ல போனால் நாம் பிறந்திருக்கின்ற இந்த சமூகத்திலே எத்தனையோ தலைவர்கள், அறிவுஜீவிகள், போராளிகள் உருவாகியிருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய அடையாளமாக, ஆதிக்க சாதி எதிர்ப்பினுடைய அடையாளமாக, சமூக விடுதலையினுடைய குறியீடாக இமானுவேல் சேகரனை மட்டும் ஏன் நாம் தூக்கி பிடிக்க வேண்டிய கட்டாயம் அல்லது கடமை நமக்கு இருக்கிறது என்று சொன்னால், காலந்தோறும் நமக்கு ஒடுக்குமுறைகள் இருந்து கொண்டே இருந்தாலும் கூட இமானுவேல் சேகரனுடைய படுகொலைக்கு பிறகு ஏற்பட்ட சமூக எழுச்சி எப்படி அரசியல் எழுச்சியாக மாறியிருக்கிறது என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் பிறகு ஐம்பத்தி ஏழிலே மாவீரன் இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்பட்ட பிறகு இங்கே ஏற்பட்ட சமூக எழுச்சி ஒட்டுமொத்த தென் தமிழகத்தை உற்றுநோக்க வைத்த ஒரு சம்பவம் இங்கே நடந்தேறி இருக்கிறது. ஆனாலும் கூட இமானுவேல் சேகரன் பெயரிலே அமைப்போ இயக்கமோ கட்டி அன்றைய காலகட்டத்தில் யாரும் அவர்கள் முன்னெடுத்து செல்வதற்கு தயாராக இல்லை. இன்னும் சொல்ல போனால் நிறைய செய்திகளை சொன்னால் சில வருத்தமான நிகழ்வுகள்லாம் இருந்திருக்கிறது. நம் சமூகத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இமானுவேல் சேகரன் பெயரிலே இயக்கம் கட்டுவதற்கு எதிராக இருந்திருக்கிறார்கள். இதே பரமக்குடியிலேயே இமானுவேல் சேகரன் பெயரிலே அமைப்பு வைப்பதற்கு இமானுவேல் சேகரன் என்பது ஒரு கலவரச் சொல், அதை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். யாரையும் நான் பெயர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் சமூகத்திலே மிகப்பெரிய ஆளுமைகளாக இன்று இருக்கிறார்கள்.
இன்னும் சொல்ல போனால் இமானுவேல் சேகரன் ஒரு காங்கிரஸ்காரர் என்றும் அவர் ஒரு கிறிஸ்தவர் என்றும் அடையாளப்படுத்தி அவரை சிறுமைப்படுத்த முயற்சி வைத்தவர்கள் எல்லாம் அண்ணன் சந்திரபோஸ் அவர்கள் இமானுவேல் பேரவையை ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியை கட்டமைத்த பிறகு பரமக்குடியிலே இமானுவேல் சேகரனுடைய காலடியிலே அஞ்சலி செலுத்துவதற்கு தவிர்க்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கினார். யாரெல்லாம் எப்படி சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதே இமானுவேல் சேகரனுடைய காலடியிலே வந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகியிருக்கிறது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இமானுவேல் சேகரன் என்ற அடையாளத்தை நாம் தொலைத்து விட்டோமானால் நமக்கு எதிரான சக்திகள் எல்லாம் உள்ளே புகுந்து அந்த அடையாளத்தை காலி செய்துவிட்டு நம்மளை மீண்டும் கோழையாக்கி விடுவார்கள் என்ற செய்தியை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்று கேட்டால் இமானுவேல் பேரவை ஒரு இயக்கம், சாதி ஒழிப்பே லட்சியம், தமிழின ஓர்மையே மக்கள் விடுதலை என்கிற ஒரு லட்சிய முழக்கத்தோடு பயணிக்கிறது. ஆனால் நிறைய பேருக்கு அது என்னன்னு கேட்டால் சாதி ஒழிப்பே லட்சியம், தமிழின ஓர்மை எப்படி மக்களுடைய விடுதலை ஆகும் என்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கலாம். அதை நாம் ஆழமாக உள்ளே சென்று பார்த்தோமானால் சாதி தொடர்ச்சியாக இங்கே ஒரு மனிதனை பெருமை கொள்ள வைக்கிறது, இன்னொரு மனிதனை சிறுமை கொள்ள வைக்கிறது. ஏன் என்று கேட்டால் ஏணிப்படி வரிசையிலே கட்டமைக்கப்பட்ட இந்த சாதிகள் ஒருத்தனுக்கு பெருமையாக இருக்கும், இன்னொருத்தன் அவன் தலையின் தலையின் மேலே மிதித்துக் கொண்டிருக்கிறான், இன்னொருத்தன் அவன் காலிலே வந்து மிதிபட்டு கொண்டிருக்கிறான். காலிலே மிதிபடுபவனை பற்றி கவலைப்படாமல், நமக்கு மேலே இருக்கிறவனை பற்றி கவலைப்படாமல், நமக்கான சாதிய பெருமையை தூக்கி தொடர்ச்சியாக கட்டமைத்துக் கொண்டே இருப்பதால் தான் உச்சாணியிலே தலையிலே மிதித்துக் கொண்டிருப்பவர்கள் எந்த விதமான பாதிப்புகளுக்கும் உள்ளாகாமல் இந்த சாதிய கட்டமைப்பிலே இடைநிலை சாதிகளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சண்டையை தொடர்ச்சியாக கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு நாம் அதை அதில் தான் நம்ம விடுபட வேண்டும். எங்கே சாதிய உளவியல் நம்மை ஒருவனை வந்து தாழ்ந்தவனாகவும் இன்னொருத்தனை உயர்ந்தவனாகவும் கட்டமைக்கிறதோ அந்த கட்டமைப்பு தான் மக்களுக்கான விடுதலை என்பதை சொல்வதற்காகத்தான் சாதி ஒழிப்பே லட்சியம். தமிழின ஓர்மை, அதாவது ஒரு இன ஓர்மை மட்டும்தான் எல்லாவற்றையும் கடந்து இந்த மண்ணிலே எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் இன ஓர்மையை கட்டமைத்தால் மட்டும்தான் இந்த சாதிய அந்த உளவியலிருந்து விடுபட முடியும் என்பதற்காகத்தான் அதை சொல்லியிருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இன்னும் சொல்லப்போனால் நம் சமூகத்திற்கு கூடிய மிகப்பெரிய பலமும் இருக்கிறது, பலவீனமும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நம்ம பலத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு நாம் வந்து இந்த நாட்டினுடைய தொடர்ச்சியான விவசாயத்தை சேர்ந்த ஒரு பூர்வீக குடி, இன்னும் சொல்ல போனால் ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்று சொல்லி அங்கே விவசாயத்தையும் அதாவது போர் தொழிலையும் கொண்ட ஒரு மக்கள் என்கிற செய்தியை நாம் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறோம். அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்று சொல்லி நாம் இங்கே பகதாகி வைக்கிற அதே நேரத்திலே நாம் வாழ்நிலையிலே இன்றைக்கு ஏறும் இல்லை போரும் இல்லை, எல்லாமே நவீன காலத்திற்கு தகுந்து மாற்றமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த சமூகத்திலே நம்மளுடைய நிலைப்பாடுகளை தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக கட்டமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அரசியல் இல்லாமல் வெறுமனே தன்னெழுச்சியாக உணர்வுபூர்வமாக நாம் இந்த கூட்டம் கூடுவது என்பது அரசிற்கோ அல்லது ஆதிக்க சாதிற்கோ எந்தவித அச்சத்தையும் ஏற்படுத்தாது. நம் மக்களுக்கான உரிமையையும் வென்றெடுத்து பெற்றுவிட முடியாது. ஏனென்று கேட்டால் நாம் இங்கே லட்சக்கணக்கான பேர் இந்த செப்டம்பர் பதினொன்று அன்று கூடுகிறோம்.
ஆனாலும் கூட அந்த கூட்டத்தை பற்றி இந்த அரசிற்கோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகளுக்கோ எந்த விதமான கவலையும் இல்லை. ஏன் என்று கேட்டால் திருவிழாவிற்கு கூடுவது போல் கூடி கலைந்து விடுகிறோம். நமக்கு எந்த விதமான ஒரு பொது நோக்கமும் இல்லை. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூடுகிறோம், எத்தனையோ இயக்கங்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஒருமுகப்படுத்தி ஒரு அரசியல் திரட்சியை நம் சமூகத்தில் தொடர்ச்சியாக ஏற்படுத்த முடியவில்லை என்பது ஒரு வருத்தமான செய்தி. அரசியல் திரட்சியை நாம் ஏன் ஏற்பட ஏற்பட வைக்க முடியவில்லை என்று கேட்டால், இங்கே உருவாகக்கூடிய இயக்கங்கள் அல்லது ஒரு அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் தன்னெழுச்சியாக உருவாகி இந்த சமூகத்திற்காக களமாட வேண்டியவர்கள் காலப்போக்கிலே தன்னை மட்டும் பலப்படுத்திக் கொள்வதற்காக இங்கே முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார்கள். அதனுடைய ஒரு விளைவுதான் வேற எத்தனையோ சமூக இயக்கங்கள் அமைப்புகள் எல்லாம் இருக்கின்றன. அவர்களுக்கு பிரதான நோக்கம் என்பது வேறு, அரசியலை கைப்பற்றிக் கொள்வது. இன்னும் சொல்ல போனால் ஒரே ரெண்டே ரெண்டு எம்எல்ஏவை மட்டும் வைத்திருக்கக்கூடிய ஒரு சமூகம் இரண்டு அமைச்சர்களை வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே போன்று மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சமூகங்கள் எத்தனையோ அமைச்சர்களை கையில் வைத்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய பொருளாதார வளத்தை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். நாம் நாம் நில உடைமையாளர்களாக இருந்தோம், இழந்தோம். ஆனால் இன்றைக்கு அரசியலிலே நம்மளுடைய நிலை என்ன, தகுதி என்ன, பொருளாதார சூழலிலே நம்மளுடைய நிலை என்ன, கல்வியிலுடைய கல்வியிலே நம்மளுடைய நிலை என்ன என்று நாம் உற்று நோக்கி பார்த்தோம் என்று கேட்டால் இன்னும் நாம் வளர வேண்டிய காலம் மிக தூ தூரத்திலே இருக்கிறது. வெறுமனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அல்லது வந்து இந்த தமிழகத்தினுடைய திராவிட இயக்க ஆட்சிகள் இங்கே தொடங்கியதற்கு பிறகு குறிப்பிட்ட அளவு ஏதோ ஒரு வகையில் இடஒதுக்கீடு அடியில் பெறப்பட்டக்கூடிய சலுகைகளை அல்லது உரிமைகளை பயன்படுத்தி கொண்டு குறைந்தபட்சம் கல்வியிலே சற்று மேலோங்கி வந்த காலம் ஒன்று இருந்தது. இன்று அதுவும் பின்தங்கி போய்விட்டது. அதற்கெல்லாம் என்ன காரணம் என்று கேட்டால், நாம் இங்கே இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய உண்மையான நிலைப்பாடுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவில்லை. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு சில செய்திகளை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இந்த நாடு பல்வேறு வகையான சாதி, மதம், இனம், மொழி குழுக்களை கொண்ட இந்த நாட்டிலே பல்வேறு சமூகத்தை வெளிநாட்டுகளைச் சேர்ந்த நபர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டை பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட தொடர்ச்சியாக ஏறத்தாழ ஒரு இருநூறு ஆண்டு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆட்சி செய்தவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள். பிரிட்டிஷ்காரர்கள் ஏறத்தாழ ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழிலே இந்த மண்ணிலே உள்ளே வந்து பிளாசி போர் என்கிற போரை நடத்தி ஆட்சி அமைத்தை கட்டமைத்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிரான அமைப்பு அல்லது ஒரு இயக்கம் என்று எப்போது உருவாகிறது என்றால் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு கிட்டத்தட்ட நூத்தி ஐ நூத்தி பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழிலே ஒரு சிறு எதிர்ப்பு, அதைத்தான் இன்றைக்கு வரைக்கும் முதல் இந்திய விடுதலை போர் என்று குறிப்பிடுகிறோம். அதற்கு பிறகு ஒரு முறையான அமைப்பை கட்டமைத்து அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சிலே காங்கிரஸ் கட்சியை கட்டினார்கள். அந்த காங்கிரஸ் கட்சி கூட யாரால் கட்டப்பட்டது, எதற்காக கட்டப்பட்டது என்கிற செய்தியை நாமெல்லாம் அதாவது ஆழமாக இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் என்று கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய உயர் சாதி என்று தன்னைத்தானே அழைத்துக் கொள்ளக்கூடிய நபர்கள் ஆண்டாண்டு காலமாக மன்னர்களிடையே மன்னர்களிடத்திலே மிகப்பெரிய சலுகைகளை பெற்று தொடர்ச்சியாக தங்களுடைய மேலாதிக்கத்தை நிலவி வந்த அவர்கள் ஆங்கிலேயருடைய வருகைக்கு பிறகும் தங்களுடைய மேலாதிக்கத்தை நிறுவ வேண்டும் என்பதற்காக அவர்களிடம் அஞ்சி வேலை பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த காங்கிரஸ் கட்சியில தான் காலப்போக்கிலே காந்தியினுடைய வருகை வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே காந்தி வருகிறார். காந்தி வந்ததற்கு பிறகு அது ஒரு மக்கள் இயக்கமாக காங்கிரஸ் மாறுகிறது. அதற்கு பிறகுதான் இனிமேல் காங்கிரஸ் கட்சி நமக்கு பயன்படாது, நம் சமூகத்தை சார்ந்தவர்கள், நான் சொல்வது வந்து குறிப்பாக பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான். ஏன் என்று கேட்டால் இன்றைக்கு வரைக்கும் ஆட்சி அதிகாரத்திலே எல்லா விதமான அதிகாரத்திலும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். நமக்காக ஒரு இயக்கம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே ஆர் எஸ் எஸ் என்ற இயக்கத்தை தோற்றுவிக்கிறார்கள். அதற்கு முன்னாடி இருந்த காங்கிரஸையும் அவர்கள் தான் தோற்றுவித்தார்கள். அதற்கு பிறகு காந்தியினுடைய வருகைக்கு பிறகு, ஏன்னா காந்தி பார்ப்பனர் அல்ல, அதற்கு பிறகு தங்களுடைய மேலாதிக்கத்தை நிரூபித்துக் கொள்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை உருவாக்குறார்கள். அந்த இயக்கத்திலே பார்ப்பனர்களை தவிர வேற யாரும் உறுப்பினர்களாக சேர முடியாது என்கிறதான் விதி. எப்பொழுது எல்லாரையும் அவர்கள் சேர்த்துக் கொண்டார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே காந்தியை வந்து கோட்சே என்பவன் கொலை செய்து விடுகிறான். கொலை செய்த கோட்சேவே அவன் தன்னுடைய கையிலே இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டுதான் சுட்டுக் கொன்றான். அவன் வெளியிலே பிடிபட்ட பிறகு அவன் பார்ப்பனரை வகுப்பை சேர்ந்தவன் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அவர்கள் குற்றவாளிகள் எல்லாமே அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்த பார்ப்பனராக இருக்கிறார்கள். அதனால் தான் இனிமேல் எந்த செய்தியை செயலை செய்தாலும் நாம் நேரடியாக செய்யக்கூடாது என்பதற்காக எல்லா சாதிக்காரர்களையும் ஆர் எஸ் எஸ் இணைத்து வைத்துக் கொண்டு கலவரம் செய்வதற்கு இங்கே இருக்கக்கூடிய சூத்திர ஜாதிகளை பயன்படுத்தி வருகிறார்கள். அதனுடைய ஒரு விளைவுதான் தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் எந்த கலவரத்தை செய்தாலும், அது பாபர் மசூதி இடிப்பாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவதாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையை செய்தாலும் அவர்கள் நேரடியாக களத்திற்கு வராமல் இங்கே இருக்கக்கூடிய சூத்திர ஜாதிகளை, அதாவது பிற்படுத்தப்பட்ட பட்டியல் வகுப்பு மக்களை தங்களுடைய அமைப்பிலே சேர்த்து கொண்டு அவர்களுக்கு தற்பெருமையை ஊட்டி அவர்களை கலவரக்காரர்களாக மாற்றி, நீங்கள் கலவரம் செய்து கொண்டே இருங்கள், தொடர்ச்சியாக இந்த நாட்டினுடைய அரசு அதிகாரத்தை எல்லாம் நாங்கள் கைப்பற்றிக் கொள்கிறோம் என்று சொல்லி நிர்வாகத்துறையிலே, நீதித்துறையிலே, சட்டத்துறையிலே, நட்ட சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே எல்லா விதமான பொறுப்புகளிலும் வெளிநாட்டு தூதர்கள் உட்பட அத்தனை வகையான பொறுப்புகளையும் ஏறத்தாழ எழுபது விழுக்காட்டிற்கு மேல் அவர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டிலே மிகப்பெரிய கல்வி நிறுவனமான ஐஐடி, ஐஐஎம் என்கிற நிகழ் நிறுவனங்கள் இருக்கிறது. நாம் சாதாரண மக்களுக்கு இல்லை, இங்கே கொடுத்த எத்தனையோ படித்த இளைஞர்களுக்கு கூட ஐஐடி என்றால் என்னென்றே தெரியாது, ஐஐஎம் என்றால் என்னென்றே தெரியாது. இந்த பகுதியிலே ஐஐடியிலே படித்தவர்கள், ஐஐஎம்ல படித்தவர்கள் யாராவது இருப்பார்கள் என்றால் தேடி பார்த்தால் போல் கிடைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட இந்தியாவினுடைய பொருள் செலவிலே உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களிலே வேற யாரையும் உள்ளே விடாமல் தங்களை மட்டுமே அதிலே சேர்த்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய பேராசிரியர் உட்பட அத்தனை பேரையும் அவர்களாக வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக அந்த ஆண்டாண்டு காலமாக அவர்கள் வைத்து வந்த அந்த மேலாதிக்கத்தை கட்டமைத்து தொடர்ச்சியாக அந்த இதிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல், இந்த அரசியல் சூழ்ச்சியெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் வெறுமனே நம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதாவது துதிபாடுவதற்காகவும் தற்பெருமைக்காகவும் எந்தவித பலனையும் இந்த சமூகத்திற்கு தராத தற்பெருமைகளை தூக்கி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய நம் சமூக மக்கள் திரிகிறார்கள். அவர்கள் நிறைய பேர் அதிலே விலை போனவர்களாக இருக்கிறார்கள். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இமானுவேல் பேரவையை பொறுத்த வரைக்கும் அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு எத்தனையோ மக்கள் கூடட்டும், லட்சக்கணக்கான மக்கள் கூடட்டும், அவர்கள் யாராவது களத்திற்கு வருகிறார்களா இல்லையா என்பதை பொறுத்து இல்லை. எத்தனை லட்சக்கணக்கான நம்ம மக்கள் இங்கே கூடினாலும் நாம் இங்கே கொள்ளைகளே, அதாவது நம்மளுடைய விவசாய நிலங்களிலே நெல் அறுக்கும் பொழுது லட்சக்கணக்கான மூட்டைகளை இங்கே நாம் இங்கே அறுவடை செய்யும் பொழுது அதில் இருந்து வெளியேறக்கூடிய பதர்கள் எப்படி வெளியேறி போய்விடுகிறதோ, விதை நெல்கள் மட்டும் உறுதியான தன்மையுடன் அங்கே இருக்கிறது. அதே போன்றுதான் லட்சக்கணக்கான இங்கே கூட்டம் கூடினாலும் பதர்கள் எல்லாம் வெளியே போய்கொண்டே தான் இருக்கும். நாம் விதை நெல்லாக இருப்போம். அடுத்த தலைமுறைகளுக்கு அது பயன்பட்ட ஒரு அடுத்த தலைமுறை எடுத்துச் செல்வதற்கு அந்த விதை நெல் மட்டும்தான் பயன்படும் என்ற செய்தியை சொல்லி தொடர்ச்சியாக விதை நெற்களை உருவாக்கி இந்த மண்ணிற்கு ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்த அண்ணன் சந்திரபோஸ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.